இதயக் கூட்டில் காதல் பிறக்கிறதே அத்தியாயம் நாலு. சரியாக பத்து நாட்கள் கழித்து ஹாஸ்டலில் இவளுக்கு இருப்பு கொள்ளவில்லை. தந்தையை பார்த்தால் நலமாக இருக்கும் என்று தோன்ற வேகமாக புறப்பட்டிருந்தாள். நேராக வீட்டிற்கு வர வீடு பூட்டியிருந்தது. தந்தை இந்த நேரத்தில் ஆபீஸில் அமர்ந்திருப்பார் என்பது புரிய வேகமாக ஆபீஸை நோக்கிச் சென்றாள். தந்தைக்கு உதவியாக இருவர் ஏற்கனவே வேலை செய்து கொண்டிருந்தனர். ஒருவர் சற்று வயதானவர், இன்னொருவன் சற்று சிறு வயது உடையவன். வயதானவர் இவளை பார்க்கவுமே வேகமாக அருகே வந்தார். சராம்மா வாங்க, அப்பாவை பார்க்க வந்தீங்களா என்று கேட்க ஆமா என்பது போல தலையாட்டியவள், அப்பா எங்க ஆஃபீஸ் ரூம்ல இருக்காங்களா, நான் உள்ள போய் பார்க்கலாமா என்று சொல்லவும் வேகமாக தடுத்தவர், இல்லம்மா வேற ஒருத்தர் பார்க்கறதுக்காக வந்திருக்கிறாரு, அவர்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறாங்க, யாரையும் இப்போ உள்ள விட வேண்டாம் கொஞ்ச நேரத்துக்கு அப்படின்னு சொல்லி இருக்கிறாங்க என்று சொல்ல சற்று ஆச்சரியமாக போனது இவளுக்கு. அங்கிருந்த ஆஃபீஸ் அறையை எட்டி பார்க்க உள்ளே யாரிடமோ தந்தை பேசுவது லேசாக தெரிந்தது. இவளுடைய தந்தையின் முகம் சற்று வேர்வை பூத்திருக்க பதட்டத்தோடு நிற்பதாக தோன்றியது. அந்த முகமே இவளுக்கு சற்று பயத்தை தர வேகமாக எழுந்து உள்ளே செல்ல தயாரானாள். பாப்பா சொன்ன பேச்சு கேளுமா, அப்பா ஏற்கனவே சொல்லி இருக்கிறாங்க, கொஞ்ச நேரம்தான், இப்போ அவர் வெளியே வந்துடும், வந்ததும் நீ அப்பாவை போய் பார்க்கலாம் என்று சொல்ல நகம் கொறித்தபடியே அமர்ந்திருந்தாள். பத்து நிமிடம் தாண்டிய பிறகு ஒரு நெடியவன் கூடவே அவனுடைய உதவியாளர் போல ஒரு வயதானவர் வேகமாக செல்ல சென்றவனைத்தான் பார்த்து கொண்டிருந்தாள். அறைக்குள்ளிருந்து வெளியே வந்தவன் ஒரு நிமிடம் இவள் அமர்ந்திருப்பதை பார்த்தாலுமே மேற்கொண்டு எதுவும் சொல்லவில்லை. தண்ணியளவு போல வேகமாக அங்கிருந்து அகன்றிருந்தான். ஏன் இவளை நின்று கவனித்தானா என்று கூட தெரியாது. ஒரு நிமிடம் பார்த்தானா இல்லையா என்பது கூட சந்தேகமே. அவன் செல்லவுமே வேகமாக அறையை நோக்கி நகர்ந்தாள். கதவை திறந்தபடியே அப்பா அப்பா என்று சொன்னபடியே உள்ளே நுழைய அங்கே அவருடைய இருக்கையில் சோர்வாக தலை கவிழ்ந்து அமர்ந்திருந்தார். யார்ப்பா அது, எதுக்காக உங்களை வந்து பார்த்துட்டு போறாங்க என்று அடுக்கடுக்காக கேள்விகளை கேட்க ஒரு நிமிடம் மகளின் குரல் கேட்டு நிமிர்ந்தவர் அடுத்த நிமிடமே சற்று சோர்வாக, அதுதான் ஏற்கனவே சொன்னேன்ல, வீட்டு பத்திரம் இவர்கிட்ட தான் இருக்குது, பணத்தை தர முடியுமா இல்லையான்னு கேட்டுட்டு போறாங்க. கேட்டது போல தெரியலையே, மிரட்டினது போல தெரிஞ்சுதுப்பா. என்ன அந்தாள் உங்களை மிரட்டுனானா? நேராக கோர்ட்டுக்கு போகலாம்னு சொல்லுங்க, நம்ம அங்கே இருந்து பேசி கரெக்டாக கட்டிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்படியெல்லாம் பட்டு பட்டுன்னு பேசக்கூடாது பாப்பா, இங்கே பிரச்சனை நிறைய இருக்குது, உனக்கு சொன்னால் புரியாது. அப்பா அதுக்காக இப்படி பயந்து போய் உங்களை பார்க்கும்போது எனக்கு பயமாக இருக்குதுப்பா. உங்களுக்கு ஏதாவது ஒன்று ஆயிடுச்சுன்னா என்னோட நிலைமையை யோசிச்சு பார்த்தீங்களா? யார் இந்த ஆள் இப்படி வந்து மிரட்டிட்டு போறான் என்று கோபமாக கேட்க, விடுமா, இது என்னோட பிரச்சனை, நான் பார்த்துக்கிறேன், இப்படியும் சரி பண்ணிடுவேன், நீ டென்ஷன் ஆகாத, இன்னமும் கொஞ்சம் டைம் வேணும்னு கேட்டிருக்கிறேன். அதுக்கு அந்த ஆள் என்ன சொன்னா? அப்படியெல்லாம் மரியாதை இல்லாமல் பேசக்கூடாது பாப்பா. சாரிப்பா, உங்களை சங்கடப்படுத்துகிற யாராக இருந்தாலும் அவனுக்கு என் பக்கத்துல இருந்து சின்ன மரியாதை கூட வராது. எனக்கு அந்த ஆள் தான். அந்த ஆள் என்ன சொன்னான் அதை சொல்லுங்க.
இல்லைம்மா, டைம் தர மாட்டேன்னு பேசிட்டு போகிறாப்படி. எனக்கும் என்ன பதில் சொல்கிறதுன்னு தெரியல. நானும் இத்தனை நாளாக அசால்ட்டாக விட்டுருக்க கூடாது. ரெண்டு மூணு மாதத்துக்கு முன்னாடியே என்னோட நிலைமையை அவனோட அப்பா கிட்ட போய் பேசியிருந்தா ஏதாவது ஒரு தீர்வு கிடச்சிருக்கலாம். எனக்கே ஒன்றும் புரியலம்மா சோர்வாக பேச. அப்பா வேலையில் ரொம்ப பிரச்சனையாக இருக்குதா? இப்போதைக்கு பிரச்சனையெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, கொஞ்சம் கவனமாக இருக்கிறேன். நிறைய முதலீடு போடுறதில்ல, பெரிய செலவெல்லாம் இல்லையே, நிறைய லாபமும் இல்லை. ரெண்டு பேருக்கும் சம்பளம் கொடுத்து இடத்துக்கு வாடகை கொடுத்துட்டு செலவுக்கு போக கொஞ்சம் சேமிக்கவும் முடியும். ஆனால் நிறைய எடுத்துக்க முடியாது, உனக்கு தான் தெரியுமே. அப்பா அதெல்லாம் கரெக்டு, நம்மளோட சூழ்நிலை இதுதான் தெளிவாக சொல்ல வேண்டியது தானே. ஆனால் வாங்கின பணம் இல்லைன்னு ஆகிடாது இல்லைம்மா. அவங்க கேட்குறதும் நியாயம்தான். அவனும் பிரச்சனையில தான் இருக்கிறான். அவன் அப்பா இறந்தது அவனுக்கு பெரிய அதிர்ச்சி, அதான் அவனால் தாங்கிக்க முடியல. அது மட்டும் இல்லாமல் அவனோட அப்பா இந்த பணத்தால் தான் இறந்து விட்டதா நம்புறான். அதனால எல்லார்கிட்டையும் ரொம்ப ஹார்ஸாக தான் நடந்துக்கிறான். என்ன செய்யறது? அதுக்கு நீங்கள் தான் கிடைச்சிங்களாப்பா? இது ரொம்ப தப்புப்பா. அப்படி இல்லைடா, மற்றவங்களோட சுச்சுவேஷனையும் யோசிக்கணும். உன்ன மாதிரி நான் அவனும், நீ அம்மா இல்லாமல் வளர்ந்த பொண்ணு, அவனும் அவனோட அம்மா இல்லாமல் வளர்ந்தவன். அப்பாவும் பையனும் ரொம்ப க்ளோஸ்டு போல இருக்குது. அவனால் ஏற்றுக்கவே முடியல. படிக்க போனவன் திரும்பி வர்றதுக்குள்ளே இது மாதிரி ஒரு முடிவு எடுத்திருந்தா என்ன செய்ய முடியும்? ஆனால் இந்த பணம் நம்மளால் புரட்ட முடியாது இப்போ. ஆனால் கொடுத்ததானே ஆகணும், அதை இல்லைன்னு சொல்ல முடியாதுல்ல. நமக்கு மனசாட்சின்னு ஒன்று இருக்குல்ல, நம்ம மனசாட்சிக்கு விரோதமாக எதுவும் செய்ய முடியாதுல்லம்மா. இப்போ இதுக்கு என்னதான்ப்பா முடிவு? எனக்கே தெரியலடா, பார்க்கலாம், ஏதாவது ஒரு முடிவு கிடைக்கும். சற்றே சோர்வாக சொல்ல இவளுக்கு பயங்கர கோபம். ஆஃபீஸ் அறையிலிருந்து நெடியனாக சென்றவனின் முகமே கண்களுக்குள் நிழலாடியது. ரொம்ப தப்பு, ஒரு வயசானவரை நேராக அவரோட இடத்துக்கே வந்து மிரட்டிட்டு போற, என்னவோ உன்னோட பணத்தை கொள்ளை அடிச்சது போல நீ நடந்துக்கிற, இது ரொம்ப தப்பு. நிச்சயமா இதுக்கு நீ பதில் சொல்லி ஆகணும். நிச்சயமா உன்னை ஏதாவது செய்வேன், உன்னை நான் சும்மாவே விடமாட்டேன். இவளுடைய சின்ன மனது தந்தைக்காக இப்படி கேள்வி கேட்டு கொண்டிருந்தது. அவரோ எழுந்து கொண்டார். வாமா, நம்ம நேராக வீட்டுக்கு போகலாம், இனி இங்கே இருக்கிறவங்க பார்த்துக்குவாங்க, வீட்டில் கொஞ்ச நேரம் உன் கூட இருக்கணும்னு தோணுது என்று சொன்னபடியே புறப்பட, அப்பா சரிப்பா வாங்க. அம்மா நீ இந்நேரத்துக்கெல்லாம் இங்கே வரமாட்டியே, இன்னமும் ரெண்டு வாரம் கழிச்சு தானே வருவேன்னு போனேன். அப்பா எனக்கு என்னவோ உங்களோட சோர்ந்த முகமே கண்ணுக்குள்ளே நிற்கிறது போல இருந்தது. உங்களை ஒரு மாதிரி பார்த்தா நல்லா இருக்கும்னு தோணுச்சு. ஆனால் இங்கே வந்தால் முன்ன விடமும் இன்னமும் நீங்கள் கவலையாக இருக்கிறீங்க. எனக்கு பார்க்க பயமாக இருக்குதுப்பா. அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா, இதெல்லாம் சின்ன பிரச்சனை, இதை விட பெரிய பெரிய பிரச்சனையெல்லாம் தாண்டி வந்தாச்சு. அப்படி பார்க்கும்போது இதெல்லாம் ஒன்றுமே இல்லை. ஆனால் இப்போ நீங்கள் தானப்பா வருத்தப்படுறீங்க, அதை இல்லைன்னு சொல்லிட முடியாதுல்ல. அது உண்மைதாம்மா. முன்னாடி எல்லாம் வயசு இருந்தது, இளமை இருந்தது, அந்த திமிரில் எது வந்தாலும் பார்த்துக்கலான்னு தோணுச்சு. இப்போ வயசாகுதில்ல, நிறைய பயப்படுறேன். அதுவும் ஒன்று நினச்சி என்ன செய்யறது? எனக்கு அப்புறம் நீ எப்படி இருப்ப, என்ன ஏது, இதெல்லாம் யோசிக்கும்போது பயமாக இருக்குது. நான் ஒன்று சொன்னால் கேபியா சாரா?
என்னப்பா என்ன சொல்லுங்க கேட்குறேன். பேசாமல் நீ சீக்கிரமாக கல்யாணம் பண்ணிக்கோ, நல்ல மாப்பிள்ளையாக பார்த்து ஆரம்பிக்கிறேன். உன்னை ஒருத்தன் கையில் பிடிச்சு கொடுத்துட்டேன்னா அதுக்கு பிறகு என்னை பற்றின கவலை எனக்கு துளி கூட கிடையாது. அப்பா என்ன பிரச்சனை போய்கிட்டு இருக்குது? இப்போ எதை பற்றி யோசிச்சுக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்கிறீங்க? உங்களுக்கு புரியுதா? முதல்ல இப்போ இருக்கிற பிரச்சனையிலிருந்து எப்படி வெளியே வரப்போகிறோன்னு யோசிக்கலாம். நான் முன்னாடியே சொன்னது தான்ப்பா, யோசிக்கவே வேண்டாம். வீட்டை வேணும்னா கொடுத்துடலாம். மிச்ச பணத்தை நமக்கு ஏற்ற மாதிரி சின்ன வீடாக பார்த்துக்கலாம். நீங்கள் தான் ஓரளவுக்கு இப்போ வேலை நல்லா போகுதுன்னு சொல்கிறீங்கல்ல, அதை வச்சு நம்ம மேற்கொண்டு பார்த்துக்கலாம். அப்படி இல்லைடா, இரு யோசிக்கலாம். எதுவுமே செய்ய முடியலன்னா அது மட்டும்தான் கடைசி முடிவாக இருக்கும். சரி சொல்லு, உனக்கு என்ன வேணும் சாப்பிட்றதுக்கு? கடையில் வாங்கி தரேன். இல்லைப்பா வெளியே எதுவும் வேணாம், எனக்கு இப்போது சாப்பிட்ற மூடே இல்லை. நம்ம வீட்டுக்கு போகலாம், அங்கே போய் ஏதாவது செஞ்சு சாப்பிட்லாம். நீங்களும் நானும் சேர்ந்து செய்யலாம், என்ன சொல்கிறீங்க? சரி சரி, உன் இஷ்டம் என்று அழைத்து கொண்டு நடந்தார்.